Hello friends, AHIL real estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம புதுசாக ஒரு தோப்பாக வந்திருக்குது. எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டங்க. தென்காசி டு திருநெல்வேலி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மகிழ் வண்ணனாபுரத்தில் ரைட் எடுத்து அந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இது ஒரு எழுபத்தாறு சென்ட்டுங்க. இதாங்க அந்த எழுபத்தாறு சென்ட் தோப்பு. இது பார்த்தீங்கன்னா ஆயில் மோட்டர் கரண்ட் இருக்குங்க. ஆயில் மோட்டருக்கு கரண்ட்டுக்கு வந்து பணம் கட்டியிருக்காங்க. எட்டு வருஷம் ஆச்சு. அடுத்த அலாட்டில் கண்டிப்பாக வந்துடும். இது தார் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது அடிங்க. அருமையான தார் ரோடு பேஸ். எழுபத்தாறு சென்ட்டுக்கு நூற்றி நாற்பது அடி தார் ரோடு பேஸ் இருக்குது. அருமையான இடங்க. எழுபத்தாறு சென்ட்டு தான். பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாப்புல. வாங்க, அவர் பொருளை அவர் கேட்கட்டும். நம்ம டேரெக்டாக போவாங்க. பணத்தில் உட்காந்து பேசி கம்மியாக எடுத்தாருங்க. நேரில் உட்காந்து பேசலாங்க. எங்கள் மெயின் ரோட்லேருந்து ஐநூறு அடியிலே வந்துடும் இந்த இடம். போர்வேலேருந்து ஐநூறு அடியிலேருந்து இடம் வந்துடும். அருமையான இடம். எங்கள் இன்னைக்கு இந்த ரேட்டு, நாளைக்கு வேறு வேறு ரேட்டு. மண் என்றைக்கும் தோத்ததா சரித்திரம் இல்லைங்க. ஏன்னா இடம் அவ்வளோதான் இருக்குது. மக்கள் சனத்தொகை கூட்டிகிட்டே இருக்குது. எல்லாருமே இடத்த நோக்கி தான் போய் ஆகணும், வழி இல்லை. எல்லாருக்கும் வீடு கட்டணும்னு இடம் தேவைப்படுது. இன்னைக்கு தோட்டமாக இருந்தால் நாளைக்கு வீடு ஆயிடுது, ஊராயிருது. அதனால் வாங்கங்க. வருமானத்துக்கு வருமானம் இருக்குது. தேங்காய் நல்லா காய்ச்சிருக்கு. அருமையான இடம். வாங்க, டேரெக்டாக உட்காந்து பேசுவோம். அவர் சொல்லட்டும். எங்க நீங்கள் வந்து என்கிட்ட வந்தீங்கன்னா உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தருவேன். ஏன்னா சித்தப்பா இடம், எங்கள் சித்தப்பா இடம். டேரெக்டாக கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேங்க. நீங்கள் நேரே போகலாம். வீடியோ போட்டாச்சும் நம்மளுக்கு தான் இடம் தெரியுமா, நம்ம அண்ணாச்சி இடம் தான் போகலாம். போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. எங்கள் காக்கையும் பெருசாக களவாணி பெருசானா களவாணி தான் பெருசு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஆனால் திருடன் எப்போ திருந்துவான்னு கேட்டீங்கன்னா, திருடனாக பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நாம் வந்து டேரெக்டாக வந்து அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், யார் வேணாலும் டேரெக்டாக போட்டோம். நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடங்களை என்னுடைய கஸ்டமருக்கு எடுத்து போடணுங்கிறது என்னுடைய நோக்கம். என்கிட்ட இருக்குது ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, மெடிக்கல் கல்லூரி இருக்குது, இன்ஜினியரிங் கல்லூரி இருக்குது, பிஎட் காலேஜ் இருக்குது, நர்சிங் கல்லூரி இருக்குது, எல்லாம் இருக்குங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்மளோட இடம் இருக்குது. இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.